இது வந்து சன்னு, இது வந்து எர்த்து, இது மூணு. இப்போ வந்து சன்னோட ரேஸ் வந்து இந்த மூணு வந்து இப்படி இங்கே நடுப்புற வந்து மறைக்கும். இதனால தான் நமக்கு சூரிய கிரகணம் நடக்குது. நிலா இது மூணும் நேர்கோட்டில் வரும்போது சன்னோட ஒளியை பூமி வந்து தடுத்து நிறுத்துறதுனால நிலாவுக்கு வந்து வெளிச்சம் கிடைக்கிறதுனால அது வந்து சந்திர கிரகணமாக பார்க்குது.
Good afternoon. என் பேர் ஹர்ஷன், இவன் பேர் அமுதன். நாங்கள் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறோம். சுவாமி தயானந்தா ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறோம். இது வந்து சன், இது வந்து எர்த்து. இப்போ வந்து சூரியனோட வெளிச்சம் வர்ற இடம் வந்து பகலாக இருக்கும். இது வந்து இந்தியா. இப்போ இந்த சைடு வெளிச்சம் வருது. இங்கே வந்து இப்போ பகலாக இருக்குது. அப்படியே சுற்றும் போது இங்கே நார்த் அமெரிக்கா வருது. இப்போ வந்து இங்கே பகலாக இருக்குது, இங்கே வந்து நைட்டாக இருக்குது. Thank you.
என் பேர் சக்திவேல். நான் வந்து சுவாமி தயானந்தா ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து பேசுகிறேன். இப்போ நான் வந்து சூரிய கிரகணத்தை பற்றி பேச போகிறேன். சூரிய கிரகணம் எப்படி நடக்குதுன்னா, சூரியனுக்கும் பூமிக்கும் நடுப்புற நிலா வந்தால் சூரியனோட ஒளியை நிலா வந்து தடுத்து மறைக்கும். இதனால சூரிய கிரகணம் நடக்குது. சூரிய கிரகணம் வருஷத்தில் 5 தடவை வரும். முதல்ல பிரான்ஸில் தான் 1706ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பிறகு 1715இல் எட்முண்ட் ஹேலி அப்படிங்கிறதால துல்லியமாக கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் தமிழர்கள் அவளோட வரலாற்றுலேயும் இலக்கியத்திலையும் சூரிய கிரகணத்தை பற்றி தெளிவாக கூறியிருக்காங்க.
I am going to talk about Jupiter. Jupiter is the fifth planet from the Sun and the largest planet in the solar system. It is named after the king of the Roman gods. It is third brightest object in the night sky. It is the fastest spinning and solar system.
I am going to talk about Mars. Mars is called the red planet. Mars takes 687 days orbit the Sun. Mars has two moons. It is rocky terrestrial planet. Mars, fourth planet from Sun.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சி அனுசி. நான் டிடி நரசிம்மன் சுவாமி தயானந்தா அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்னைக்கு எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, பிளாக் ஹோல் கருந்துளை. இது எப்படி உருவாகுது தெரியுமா? இந்த கருந்துளை வந்து ஒரு பெரிய நட்சத்திரத்தோட வாழ்நாள் முடிவில் அது சுருங்கி ஒரு பெரிய பொருள் ஒரு சின்ன இடத்துல அடைக்கும் போது தான் இந்த வலுவான ஈர்ப்பு விசை வந்து உருவாகுது. இந்த கருந்துளையுடைய எல்லை வந்து நிகழ்வெல்லைன்னு சொல்லுவாங்க. இந்த கருந்துளை வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. இதில் ஒரு ஒளிப்பட்டா கூட வெளில வருது. இந்த கருந்துளை வந்து மிக அதிக நிறை கொண்ட பொருட்களை மிக சிறிய கன அளவுல சுருக்குது. இந்த கருந்துளைகளை நம்மளால நேரடியாக பார்க்க முடியாது. அந்த பொருளுக்கு பக்கத்தில் உள்ள தாக்கத்தை வச்சு தான் அறிஞர்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த கருந்துளை மொத்தம் 3 வகைப்படும். மொதல் வகை என்னன்னா ஸ்டெல்லர் மாஸ் பிளாக் ஹோல். இது என்னன்னா நட்சத்திர நேர கருந்துளை. இது எப்படி தெரியுமா உருவாகுது? ஒரு பெரிய நட்சத்திரம் வெடிச்சு சிதறும் போது இந்த நட்சத்திர நேர கருந்துளை உருவாகுது. அடுத்து Super massive black hole அது என்னன்னா பால்வெளி கருந்துளை. இது எப்படி தெரியுமா உருவாகுது? இது வந்து இந்த பால்வெளியோட மையத்தில் வந்து நிறையா கருந்துளைகள் இருக்கும். அது எப்பயுமே பில்லியன் அல்ல மில்லியனோட சூரியனோட எடைக்கு சமமான நிறை கொண்டிருக்கும். அடுத்து இன்டர்மீடியட் பிளாக் ஹோல், அது என்னன்னா இடைநிலை கருந்துளை. இது நூறுக்கணக்கான இல்லை ஆயிரக்கணக்கான சூரியனோட நிறைக்கு சமமானது. இந்த இடைநிலை கருந்துளை விண்மீன்கள் அடுக்கு தொடர் மாதிரி ஒன்று மோதி ஒன்று எதிரெதிராக மோதிக்கொள்ளும் போது இந்த இடைநிலை கருந்துளை உருவாகுது. நன்றி. அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சி அனுஸ்ரீ. நான் டிடி நரசிம்மன் சுவாமி தயானந்தா அரசு உதவி பெறும் மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் இன்னைக்கு எதை பற்றி சொல்ல போறேன்னா ஸ்புட்னிக் 1. ஸ்புட்னிக் 1 வந்து அக்டோபர் 4 1957 அன்று சோவியத் யூனியனால் விண்வெளியில் ஏவப்பட்டது. இதான் முதல் முதல்ல மனிதர்களால் செய்யப்பட்ட செயற்கைக்கோள். இது வந்து 58 சென்டிமீட்டர் 23 அகலம் விட்டம். இது வந்து உலோக கோளத்தால் செய்யப்பட்டது. இந்த செயற்கைக்கோள் வந்து பூமியோட சுற்றுப்பாதையில செலுத்தப்பட்டதுனால உலகத்தில் கேட்குற எல்லா சிக்னலுக்கும் இது ஒளிபரப்பும். வானொலி சமிக்கைகளும் இது ஒளிபரப்பியது. இதான் விண்வெளி பந்தயத்திலே தொடக்கமாக இருந்துச்சுன்னு சொல்றாங்க. இவ்வளவு நல்லா செஞ்சுட்டு இருந்த ஸ்புட்னிக் 1 என்னாச்சு தெரியுமா? அக்டோபர் 27 1957 இருந்து இதோட டிரான்ஸ்மிட்டர் பேட்டரிகள் தீர்ந்து போகிற மாதிரி இருந்தது. ஆனா தீர்ந்து போகிற வரை 22 நாட்கள் சிக்னலை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப குறைஞ்சதுனால ஜனவரி 4 1958 வந்து பூமியோட சுற்றுப்பாதையிலிருந்து 3 மாதங்கள் கழிச்சு அது மீண்டும் பூமியோட வளிமண்டலத்துல நுழைய வரும்போது ஸ்புட்னிக் 1 எரிஞ்சிருச்சு. ஏன் எரிஞ்சிருச்சு தெரியுமா? வளிமண்டலத்துல உராய்வுனி என்ற ஒரு இது இருக்கு. அது நம்ம ஸ்புட்னிக் 1 மேல பட்டதுனால ஸ்புட்னிக் 1ஆல வெப்பம் தாங்க முடியாம ஸ்புட்னிக் 1 எரிஞ்சிருச்சு. நன்றி.